இந்த உலகம் மூன்றுல ஒரு பங்கு நிலமாவும் மீதம் இருக்கிற எல்லாமே கடலாலையும் சூழப்பட்டிருக்கு. கடல்ல எண்ணற்ற ஜீவராசிகள் வாழ்ந்து வருது. ஒரு பக்கம் கடலால நமக்கு அழிவு ஏற்பட்டாலும் இன்னொரு பக்கத்துல கடலால நமக்கு நிறைய நன்மைகள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடல்ல எத்தனையோ மர்மமான விஷயங்கள் இருக்கு. அதுல சிலதுக்கு இன்னும் விடை கிடைக்காமலே புரியாத புதிராவே இருக்கு. அந்த வகையில ஒன்று சேராத இரண்டு கடல்களை பத்தின சில சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் தமிழ் இன்ஃபோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டு நிறங்களில் காணப்படுற இந்த alaska valaikuda அமெரிக்காவில் இருக்கிற அலாஸ்காவில் இருக்கு. நிறைய பேர் இது இரண்டு கடல்கள் சந்திக்கிற இடம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது இரண்டு கடல்கள் ஒன்று சேர்ற இடம் கிடையாது. மாறா இரண்டு நீர்நிலைகளும் ஒன்று சேரும் ஒரு இடம். அதாவது அலாஸ்காவோட மலைகளில் இருக்கிற பனி உருகி தண்ணீராக மாறி ஆற்றின் மூலமாக இந்த alaska வளைகுடாவில் கலக்கிறது தான் இந்த வினோதமான நிகழ்வுக்கு காரணமாக இருக்கு. அலாஸ்காவில் மிகப்பெரிய pani aarugal இருக்கு. அதில் ஒன்று சுமார் நானூற்றி அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் நீளம் உள்ள காப்பர் ரிவர். இந்த ஆறுகள் வழியாக தான் உருகிய பனிநீர் மற்றும் அதிக அளவிலான களிமண் படிவுகளும் alaska வளைகுடாவில் வந்து கலக்குது. இதனால் இந்த உருகிய பனிநீரான நன்னீருக்கும் கடல் நீருக்கும் இடையே இருக்கிற மிக அதிக அளவிலான அடர்த்தி மற்றும் உப்புத்தன்மை வேறுபாட்டினால தான் இந்த இரண்டு நீர்களும் ஒன்னோடு ஒன்று கலக்காமல் இருக்கு. அதாவது இரண்டு வெவ்வேறு அடர்த்தி கொண்ட எண்ணெயும் நீரும் ஒன்னோடு ஒன்று கலக்காமல் இருக்கிற மாதிரி. இதுக்கு மற்றொரு ஆதாரமாக இஸ்ரேலில் இருக்கிற dead sea அப்படிங்கிற கடலை சொல்லலாம். கடலில் இருக்கிற உப்புத்தன்மையோட அளவானது மற்ற கடலை விட எட்டு புள்ளி ஆறு மடங்கு அதிகமாக இருக்கிறதால மனிதர்கள் மற்றும் மற்ற உயிரினங்களால் இந்த கடலில் சாதாரணமாக மிதக்க முடியும். இந்த alaska வளைகுடால கருநீல நிறத்தில் இருக்கிறது கடல் நீர். அதே மாதிரி வெளிரிய நிறத்தில் இருக்கிறது உருகிய பனிநீர். இந்த நிறமாற்றத்துக்கு காரணம் கூட இந்த நீரில் கலந்திருக்கிற களிமண் கலவை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த இரண்டு நீர்களும் ஒன்னோடு ஒன்று கலக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இந்த இரண்டு நீர்நிலைகளும் இணையிற இடத்துல இருக்கிற அதிக அடர்த்தி காரணமாக மற்ற நீர்நிலைகளை கலக்கும் வேகத்தை விட மிக குறைந்த வேகத்தில் தான் கலந்து பரவி வருது. இந்த காரணங்களால தான் அந்த கடல் நிற மாற்றமாகவும் ஒன்னோடு ஒன்றும் சேராமலும் இருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் மற்றும் உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள்.